திருச்சி தென்னூர் வட்டார ஜமாத்துல்மா சபையின் செயலாளர் மௌலானா ஹாஃபில் முகமது அப்துல் அஜீஸ் ஃபைஸி ஹசரத் அவர்கள் இப்பொழுது கோஷத்தை முழங்குவார்கள் அஸ்லாம் கண்டிக்கிறோம் கண்டிக்கிறோம்

அபகரிக்காதே இறைவன் சொத்தை அபகரிக்காதே இறைவன் சொத்தை அபகரிக்காதே இறைவை சொத்தை அபகரித்தால் இறைவன் சொத்தை அபகரித்தால் அழிவு நிச்சயம் மறவாதே அழிவு நிச்சயம் மறவாதே இறைவன் சொத்தை அபகரித்தால் இறைவன் சொத்தை அபகரித்தால் அழிவு நிச்சயம் மறவாதே அழிவு நிச்சயம் மறவாதே வஞ்சிக்காதே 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 முஸ்லிம்களை வஞ்சிக்காதே முஸ்லிம்களை வஞ்சி பிரிக்காதே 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 பெயரால் மக்களை பிரிக்காதே மதத்தின் பெயரால் மக்களை பிரிக்காதே வேறோம் வேறறு வெறுப்பு அரசியலை வேறறுப்போம் வெறுப்பு அரசியலை வேறறுப்போம் காப்பாற்று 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 அரசியல் அமைப்பு சட்டத்தை அரசியல் அமைப்பு சட்டத்தை காப்பாற்று

எதிர்ப்போம் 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 இறுதி வரை எதிர்ப்போம் இறுதி வரை எதிர்ப்போம் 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 இறுதி வரை எதிர்ப்போம் இறுதி வரை மாட்டோம் பணிய மாட்டோம் பணிய மாட்டோம் அடக்குமுறைக்கு பணிய மாட்டோம் அடக்குமுறையில் பணிய மாட்டோம் பணிய மாட்டோம் பணிய மாட்டோம் பணிய மாட்டோம் பணிய மாட்டோம் இன்ஷா அல்லாஹ் பணிய மாட்டோம் இன்ஷா அல்லாஹ் பணிய மாட்டோம் கண்டிக்கிறோம் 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 ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம் ஒன்றிய அரசை கண்டிக்கிறோம் ரத்து செய் ரத்து செய் ரத்து செய் ரத்து செய் வக்ஃப் திருத்த சட்ட நட்பு திருத்த சட்டத்தை ரத்து செய் ரத்து செய் ரத்து செய்